ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. nalayiradivyaprabandham முதல் 1000 651 மற்றும் 652ஆம் பாசுரங்கள். திரு குலசேகர பெருமாள் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி 651ஆம் பாசுரம். இணையில்லா விண்ணிசையாழ் கெழுமி இன்ப தும்புருவும் நாரதனும் இறைஞ்சி ஏத்த துணையில்லா தொன்மறைநூல் தோத்திரத்தால் தொன்மலர்க்கணையன் வணங்கி யோவாதேத்த மணிமாட மாளிகைகள் மல்கு செல்வ மதிலரங்கத் தருவனையில் பள்ளிகொள்ளும் மணிவண்ண நம்மானைக் கண்டுகொண்டேன் உள்ளமிக என்றுகொலோ உருகும் நாளே. ஈடு இணையற்ற இன்பத்தை தருகின்ற இசைமிக்க யாழினை தும்புரு நாரதர் ஆகிய முனிவர்கள் மீட்டி இசையொளியை உண்டாக்கி பாடிட, கொப்புள் தாமரையிலுள் உள்ள பிரம்மனோ பழம்பெரும் வேதங்களை பாடித் துதிக்கின்றான். மணிகள் பதிக்கப் பெற்ற மாட மாளிகைகளும் பெருகு செல்வமும் மதில்கள் சூழ்ந்திருக்கின்ற திருவரங்கத்தில் திருவனந்தன் மீது பள்ளி கொண்டுள்ள மணிவண்ணனான நம் பெருமாளைக் கண்டு மலர்களை சூடியிருக்கின்ற தலையானது அவன் திருவடிகளை வணங்கும் நாள் எந்நாளோ. 652ஆம் பாசுரம். அளிமலர் மேலயனரிந்திரனோடு ஏனை அமரர்கள் தம் குழுமரவும் பையரும் மற்றும் தெளிமதிர்சேர் முனிவர்கள் தம் குழுவும் முந்தி திசை திசையில் மலர்தூவிச் சென்று சேரும் களிமலர்சேர் பொழிலரங்கத் தூரக மேறி கண்வளரும் கடல்வண்ணர் கமலக்கண்ணும் ஒளிமதிர்சேர் திருமுகமும் கண்டுகொண்டேன் உள்ளமிக என்றுகொலோ உருகும் நாளே. வண்டுகள் படிந்திருக்கின்ற தாமரை மலரில் தோன்றிய பிரம்மனும் சிவபெருமானும் இந்திரனும் தேவர்களும் அரம்பையர்களும் தெளிந்த ஞானமுடைய முனிவர்களும் ஒருவருக்கொருவர் நெருக்கித் தள்ளிக்கொண்டு தள்ளி எல்லா திசைகளிலும் பூக்களை தூவிக்கொண்டு வந்து சேர்வதற்குரிய இடமான தேன்மிக்க மலர்களை உடைய திருக்கோயிலிலே திருவனந்தாழ்வான் மீது திருக்கண் வளரும் கடல் நிறப் பெருமானின் தாமரை கண்களையும் சந்திரன் போன்ற திருமுகத்தினை உடைய திருவரங்கனை கண்டு என் மனம் மிகவும் உருகுகின்ற நாள் எந்நாளோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திரு குலசேகர பெருமாள் திருவடிகளே சரணம்.